வாங்க போகலாம். இந்த தலையை கிள்ளிக்கிட்டு இந்த குச்சியை ஊனி வச்சிங்கன்னா பொழைச்சிக்கு. தழை பறிச்சிட்டு வந்துட்டு தழை சுத்தமாக அலாசி எடுத்துக்கணும். அலாசியாச்சு. தண்ணி வடி வேணும். நல்லா உணர்ந்து போச்சு. மேலே லெவல் வைக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் உணர்ந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி கொண்டு நெவலில் வைக்கிறேன். இந்த புதினா கீரையை நெவல்லையே நல்லா மொறு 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 மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கணும். மிளகாய் 15 மிளகாய் போட்டுக்கலாம். 2 கல் போட்டால் இந்த மிளகாய் நல்லா உருண்டு வரும். இதா ஒரு 2 உப்பு கல் கொட்டிக்கலாம். இப்படி உருண்டை மறுபடியும் எடுத்து கொட்டணும். மிளகு வந்து இதான் ஒரு கூணு போட்டுக்கலாம். பொரியுது, மணக்குது பாரு, வெடிச்சு நம்ம மேலே வந்துடுதா, எடுத்துக்கலாம். கா கப்பு உளுந்து பருப்பு கொட்டிக்கலாம். கா கப்பு. நல்லா உருண்டு போச்சு. இதான் மேலே எடுத்து கட்டலாம். இப்படி தான் வறுக்கணும். செவக்க வறுத்துக்கணும். தான் மணக்குது, எடுத்து கொட்டுறேன். ரெண்டு கூணு சீரகம் போடுறேன். இதா போட்டுக்கலாம். சீரகம் பொரியுது, எடுத்து கொட்டுறேன். ஒரு கூணு வெந்தயம் இதான் போட்டுக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். எடுத்து கொட்டலாம். ஒரு கூணு நல்லெண்ணெய் ஊற்றி கருப்புலாந்தாயும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கருப்புலாந்தாழை வறுபட்டு போச்சு, இதான் எடுத்து கொட்டலாம். கருப்புலாந்தாழைக்கு ஊற்றுன எண்ணெயே போதும், இந்த தலைக்கு எண்ணெய் வேண்டாம். இதான் கொட்டிக்கலாம்.
நல்லா உணர வச்சு வறுத்தோம்னா குமு குமு குமுன்னு மணக்குது பாரு. நல்லா மணக்குது. மொறு மொறுன்னு ஆகி போச்சு. நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு கூணு உப்பு போட்டு சவாய்க்கலாம். தேங்காய் பூ 2 கூணு. இந்த தேங்காய் தண்ணி சுண்ட வரத்துல நல்லா வறுத்துக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் நெவுல்ல ஆறணும். அப்பதான் மொறு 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 மொறுன்னு நல்லா இடிபடும். கொஞ்ச நேரம் ஆறணும் நெவுல்ல. இதை கொண்டு ஆற வைக்கிறேன். நெவுல்ல வச்சு கொஞ்ச நேரம் ஆனது அதான் இப்படி மொறு மொறுன்னு ஆகி போச்சு. இந்த மாதிரி செக்கில் கொட்டி பொடி பண்ணலாம். செக்கில் கொட்டி பொடி பண்ணிக்கலாம். பொடி நல்லா மஞ்சு வச்சு வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பொடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். கருப்பு உளுந்து இட்லிக்கு, புதினா பொடிக்கு சும்மாவே காம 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 அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் கொஞ்சம் சுருக்குன்னு போட்டிருக்கிறேன் மிளகாய். நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது இந்த பொடிக்குமே, இந்த கருப்பு உளுந்து இட்லிக்கும். இட்லிக்கும் போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம். ஒரு மாத கணக்கில் இருந்தால் கூட கிடாது.